திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 351வது திருப்பதிகம் திரு பிரமபுரம். திருமுறை 356வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இறைவன் ஈசன் எந்தை இமையோர் தொழுதியத்த நின்ற கரையணி கண்டன். தேவர்களெல்லாம் வந்து சுவாமி இறைவன் ஈசன் எல்லா உயிரும் நிறைந்திருக்கிற பெருமான் எந்தை என் தந்தை என்று இமையவர்களெல்லாம் ஏத்தி வழிபடக்கூடிய பெருமான். கரையணி கண்டன், நஞ்சுண்ட கண்டன். அந்த கரைங்கிறது விஷத்தினுடைய அடையாளமாக அணிந்திருக்கக்கூடிய கழுத்திலே விஷமுண்ட கண்டன், நஞ்சுண்ட கண்டன். வெண்தோடு அணி காதினன், அழகாக வெள்ளையான தோடு ஒன்று அணிந்திருக்கக்கூடிய காதை உடையவர். காலத்தான் தோடுடைய செவியன். காலத்து அன்று மறைமொழி வாய்மையினான், அந்த மறை வேதங்களை சனகாதி முனிவர்களுக்கு விரித்தார். இப்படிப்பட்ட தன்மையன். மலையாளொடும் மண்ணு சென்னி பிறையணி செஞ்சடையினான். இந்த மறைமொழி அப்படிங்கும்போது ஒரு சின்ன விளக்கம் என்னன்னா, அடியேன் அறிவிக்கப்பட்ட ஒரு கருத்து என்னன்னா, சுவாமி வந்து ஒரு வேதத்தை மொழிஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா அது வந்து பிற தெய்வங்களை வந்து போற்றி செய்யக்கூடிய ஒரு வேதமாக அது இருக்காது. என்னடா இப்படி சொல்றாங்கன்னா நம்ம கொஞ்சம் சாதாரணமாக சிந்திச்சு பார்ப்போமே. ஏன்னா சுவாமி சொன்னதுதான் வேதம், அதில் ஒன்றும் நம்ம மாற்று கருத்தே இல்லை. அந்த வேதங்கள் எப்படி இருக்கும்னா, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான்னு சொல்றாரு. அப்ப சுவாமி தன்னை அடைவதற்கு என்ன வழியோ அதைத்தான் வேதமாக சொல்லியிருப்பார் அல்லவா? ஆக ஏனென்று சொன்னால் ஏனைய தெய்வங்கள் முக்தி பேறு கொடுக்காது. அப்ப முக்தி பேறு கொடுக்காத ஒரு தெய்வங்களை போற்றி வழிபடக்கூடிய ஒரு வழிமுறைகளை இறைவனே அருளிப்பாராங்கிறது ஒரு கேள்விதான். அது நம்ம அன்பர்கள் தான் நம்ம தெளியணும். ஏன்னா இப்போ அடியனுக்கு பெற்றது அடியன் உங்களுக்கு சொல்றேன், ஆனால் அதே ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. அதில் மாறுபட்டு இருந்ததுன்னா அது அவரவர் கருத்து. ஆகையினால இப்போ இறைவன் வகுத்த மறைகள் எதுவாக இருக்கும் என்று சொன்னால், சிவபரத்துவத்தை போற்றி செய்யக்கூடிய அடையக்கூடிய வழிமுறைகளைத்தான் வேதமாக அருளி செய்திருப்பாருங்கிறது அடியவனுடைய பணிவான கருத்து. ஏன்னா பாருங்கன்னா, இப்போ ஞானசம்பந்த பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர்லேருந்து நம்முடைய 27 ஆசிரியர்களையும் எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த நால்வர் பெருமக்கள் வந்து வேறு யாரையும் அடைவதற்கான ஒரு வாய்மொழியாக எங்குமே கொடுக்கல. ஆகையினால இப்ப நால்வர் பெருமக்களே அதை செய்யாத போது பெருமானே அதை செய்திருப்பாராங்கிறது ஒரு ஐயப்பாடு.
ஏன்னா அவருடைய வழித்தோன்றுதல் தான் இந்த நால்வர் பெருமக்கள். ஏன்னா எனதுரை தனதுரைன்னே ஞானசம்பந்தர் சொல்லும்போது சுவாமியினுடைய செயலைத்தான் அவர்கள் இங்கு செயல்பாடுகளாக ஆக்குகிறார்கள். ஆக பெருமான் என்ன விரும்புகிறார்னா தன்னை அடையும்படி விரும்புகிறார். என்ன காரணம்? அந்த பிறப்பில்லாத நிலையும் மரணமிலா பெருவாழ்வும் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய நித்தியமான ஆனந்தமும் தர வல்லது சிவம். ஆக சிவம் தன்னை அடைவதற்குத்தான் வழிமுறைகளை கொடுக்குமே அன்றி மறைந்து தோன்றி மறையும் தெய்வங்களை அடைவதற்காக அந்த போற்றிகளை சுவாமி அருளியிருப்பாரா வேதமாகங்கிறது ஒரு கேள்வி. இதை அன்பர்கள் ரொம்ப ஆழமாக சிந்திக்கவும். திருச்சிற்றம்பலம். மலையாளொடும் அந்த இமவான் மகள் உமையோடும் மண்ணு சென்னி பிறையணி செஞ்சடையான், எப்போ நிலைத்திருக்கக்கூடிய திருச்சடை. ஏன்னா அடியார்களும் அத்தனை உயிர்களையும் சடையிலே போய் நிலை நிறுத்துகிறார் சுவாமி. அதற்கெல்லாம் எல்லாம் திருமேனி முழுவதும் உயிர்கூட்டம் தான். அப்படியே அப்பா வச்சிருப்பார். பிறையணி சடையன், பிறை இருக்கக்கூடிய அழகிய சடை உடையவர் பிரமபுரம் பேணுமினே. அப்படிப்பட்ட பிரம்மபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அதை பேணுமினே பேணுமினேன்னு எல்லாத்துலேயும் வரும். எட்டாவது பாட்டில் தான் உண்ணுமினே அப்படின்னு. உண்ணுதல்னா தியானித்தல், நினைத்தல். சடையினான் சாமவேதன், சடை திருச்சடை உடையவர் சாமவேதத்திலே ரொம்ப ஆனந்தமாக கேட்டு மகிழ்வாராம். சரி கோவனவன், அந்த சாமவேதம் எதை சொல்லுகிறது? அப்ப சிவப்பரத்துவத்தை சொல்லியிருந்தால் அது இப்போதுள்ள வேத அமைப்பு எப்படின்னு தெரியாது. ஏன்னா தெரியாத ஒன்றை தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. வேதம் பற்றிய அறிவு அல்ல அடியனுக்கு. ஆனால் எதையெல்லாம் சிவபரத்துவத்தை சிவத்தை பேசுகிறதோ அது வேதம்ங்கிறது மட்டும் நம்ம தெளிவாக ஒரு நிலையிலே நம்ம இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சாம வேதத்தை விரும்பி கேட்கக்கூடிய பெருமான் சரி கோவனவன், இடுப்பில கோவணம் அணிந்து மழுவாள் படையினன், கையில வாழ்படை வைத்திருப்பார், பரசு வைத்திருப்பார், ஆணவத்தை வெட்ட. பாய் புலி தோல் உடையான், பாய்ந்து சூறக்கூடிய அந்த புலி, அந்த மாய புலி, தாருகாவனத்து இருடுகிற அந்த புலியை இடையிலே புலித்தோல் அடக்கசைத்து வைத்திருப்பான். மறை பல் கலை நூல் உடையவன், மறை மட்டுமல்ல பல்கலை நூல், அதை எல்லாம் எந்தெந்த மொழிகளில் எல்லாம் ஈசனை அடையும்படியாக ஆகமங்கள் அருளி செய்தானோ அவையெல்லாம் ஈசன் செய்தது. அப்படிப்பட்ட உடையான், உடையான்னா முதலாளி. ஊனமிலி, அவனுக்கு ஒரு குற்றமும் இருக்கானா? ஊனம் ஒன்றில்லாய் சிவாய நமவோம், ஊனமே இல்லை. உடனாய், ஏன்னா அவன் சேர்ல இருந்தாலும் மீன் சேர்ல இருக்கு, ஆனா சேர் மீன்ல ஓட்டுமானா ஓட்டாது. அதான் விமலன் அமலன். அவன் வந்து உயிரோடு உயிர் இருந்தாலும் மலம் ஓட்டாது. ஆணவம் கண்மமாய் அவனிடத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. ஊனமின்றி உடனாய் உமை நங்கை என்னும் பெடையொடும் பேணுமிடம் பிரமாபுரம் மேவிய பெருமைனே. அந்த பிரமாபுரத்தை பேணுங்கள், வழிபடுங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா பாடலும் உமையோடு இருந்தார் உமையோடு இருந்தாருன்னே வருது. அப்போ என்ன அர்த்தம்னா, இங்கே வந்து சுவாமி அருள் செய்தல், அந்த மகேஸ்வரனாக இருந்து உயிர்களுக்கு மிகச்சிறந்த வழிகாட்டுதலாக அருள் செய்யக்கூடிய பெருமானாக இருக்கிறார். அதான் மாதோர் பாகனாக இருக்கிறது Shiva உம் சிவன் அருளுமாய் இருக்கக்கூடிய நிலை. மானியை நாடு காலன் உயிர் மாய்தரச் செற்று, செற்றுன்னு அழித்து, மானிங்கிறது மார்கண்டையன், அந்த பிரம்மச்சாரியை மானி என்று அழைப்பார்கள். எப்போது இறை சிந்தனையிலே இருக்கிறவர்களும் மானி. அந்த மானியை வந்து அப்படியே பெருமானை வழிபடுறாரு. அவர் ஒரு காலன் வந்து மார்கண்டையன் மீது பாசக்கயிற்றை விற்ற பெருமான் என்ன பண்றாங்க, யமனை காலால் காய்ந்தார். காளி காணிய ஆடல் கொண்டான், காளி காணும்படி, அது என்னம்மா நீ ஆடுற, ஒரே உக்ர காளி, இப்படி ஒரு ஆட்டம். பெருமானுடைய ஆட்டத்தை பார்த்துட்டு அப்படியே நாணப்பட்டுறாங்க, தலை குனிஞ்சிடறாங்க, அப்படியே வணங்கிடுறாங்க. ஆடல் வல்லான், யார் அவன் என்ன போல ஆடுறவன், எவ்வளோ பெரிய ஆட்டக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் ஆட்டத்துக்கு முன்னால ஆட முடியுமா? முடியவே முடியாது. ஆடல் வல்லான் அவர் பேர். கலந்து ஊர் வழி சென்று பிச்சை ஊன் இயல்பாக கொண்டு, ஐயோ பாவம், இவருக்கு வயிற்றுக்கே ஒன்றுமே இல்லை, இவர் ஊர் ஊராக போய் பிச்சை எடுக்கிறாங்க, நம்புற மாதிரியா இருக்கு? என்ன காரணம்? பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து, இது ஒரு கருத்து. இன்னொன்று, அடியாருடைய பெருமையை உலகத்துக்கு பறைசாற்றுவதற்காக சாமி பிச்சேற்றி வரார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக விருந்திட்டேஸ்வரராக வராரே, அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும்? இவ்வளோ அப்ப சுந்தரன் யாரு? ஐயோ, பெருமானே வந்து பிச்சேற்றி உணவு விடுறாருன்னா. பெரிய தென்னன் வீதியெல்லாம் பிச்சேற்கும் பெருந்துறையான். யாருக்காக? மாணிக்க வாசகர் ஆடுற குதிரை பாடுற குதிரை எல்லாம் பண்ணிட்டு மடியேந்தி மன்னனிடத்துல பிச்சை வாங்குறாரு, படியேந்தி படி வாங்குறாரு. யாருக்காக? மாணிக்க வாசகருக்காக. அப்ப அடியார் பெருமையை உயர்த்தி சொல்வதற்காக சாமி பிச்சையேற்றி வர்றார். இன்னொன்று, ஆணவ மலத்தை உயிரிடத்திலே வாங்குவதற்காக சாமி பிச்சையேற்றி வர்றார். இன்னும் எவ்வளவோ இருக்கும். அது யானை அப்படியே ஒரு அது முடிவே இல்லாத ஒரு கருத்து, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆமாம், அங்கு உடனே உமை நங்கையோடும் பேணிய கோவில் அல்ல உமையோடு வீட்டிலிருந்து அருளும் கோவில் மண்ணும் என்று நிலைத்திருக்கக்கூடிய பிரமபுரம் வேணுமினே வழிபடுங்கள். பாரிடம் விண்ணும் எங்கும் பயில் நஞ்சு பறந்து மீண்ட பேரிடர் தேவர் கணம் பெருமான் இது கா எனலும், காண காப்பாத்துங்கோ. மண்ணு விண்ணு பா எல்லாம் உலகம் அத்தனை இடத்துலையும் பறந்து வருது நஞ்சு. உடனே பேரிடர் பார்த்தீங்களா, பேரிடர் நிவாரணம்லாம் வருது இல்லை. இப்போ சுனாமி வந்துருச்சு, பேரிடர் வந்துருச்சு. இந்த பேரிடருங்கிற வார்த்தையை நம்ம ஞானசம்பந்தர் தான் கொடுத்துருக்காரு. தமிழ்னால தமிழ் விரகன் தான். பேரிடர் தேவர் கணம், தேவர்கள் எல்லாம் சூழ்ந்து அவ்வளோ பேரும் பெருமானே என்னை காப்பாத்துங்கோ எங்களை எனலும் ஓரிடத்தே கறந்து கண்டத்தில் கழுத்தில் அப்படியே மறைச்சிட்டார் அந்த விஷயத்தை. அப்படியே அங்கு உமையின் அங்கையொடும் உடனே பேரிடமாக கொண்ட பிரமாபுரம் பேணுமினே. இந்த சுவாமி கழுத்துல நஞ்சை மறைச்சுட்டாரு. அப்ப இதற்காக அந்த கரை, அந்த விஷத்தினுடைய அந்த கரை, அந்த அழுக்கு, அந்த நிறம் அது மட்டும் தெரியும்படியாக செய்தார். அதற்கு என்ன காரணம்? இது சுவாமி கருணையால ஒவ்வொரு பேரும் இதை தெரியணும். ஒவ்வொருவருக்கும் என்னென்ன கருத்துங்கிறது அடியவனுக்கு தெரிவிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எதற்காகனா பெருமான் எப்பயுமே தன்னை வெளிப்படுத்தினதே கிடையாது. இந்த நஞ்சுண்ட கரையை வெளிப்படுத்துற மாதிரி நஞ்சுண்ட கண்டன், கரை கண்டன் இப்படிலாம் இருக்காங்க. கரையை தெரியும்படியாக செய்து வைத்திருக்கிறார் அல்லவா? அதற்குக்கான காரணம் இது நமக்கு அப்பானுக்கு தான் எல்லாமே தெரியும். இது நம்முடைய கருத்து தான் சொல்ல போறோம். இதனால ஒரு பிழை வராது. இதுதான் நம்முடைய சைவ சமயத்திலே உயர்ந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, யார் வேண்டுமானாலும் தன் இறைவனுக்கு மேல பழிபக்குவத்து மனதிற்கேற்றபடி அவரை நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடிய ஒரு உரிமை நம்ம பெரியவங்க கொடுத்துருக்காங்க. ஆச்சாரிய பெருமக்கள் நான் சொன்னதை மட்டும்தான் படின்னு சொல்லவே இல்லை. மேலும் எண்ணுக இப்படிதான் சொல்லுவாங்க பேராசிரியர்கள்லாம். எண்ணுக, மேலும் எண்ணுக இப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப நமக்கு உரிமை கொடுத்துருக்காங்க பேசுவதற்காக. ஓரிடத்தே கறந்து அங்கு உமையின் அங்கையோடும் உடனே பேரிடமாக கொண்ட பிரமாபுரம், பெருமைக்குரிய இடம், ரொம்ப பேர் போன இடம்னு சொல்லுவாங்க, அப்படி பெருமை பெற்ற இடம் கொண்ட பிரமாபுரம் பேணுமினே. நச்சரவு சடை மேல் நளிர் திங்களும் ஒன்ற வைத்து, பாம்பும் திங்களும் நிலவையும் வைத்து சடையில் அங்கு அச்சமெழ விடை மேல் அழகார் மழு ஏந்தி. அப்படியே வரார், பெரிய விடை அது அப்படி இருக்கும், ஆற்றல் அடல் விடை. அது மேல கையில மழு வேற வைத்துன்னு வர்றார். எப்படி இருக்கும்? நல்ல இச்சை பகர்ந்து மிக இடுமின் பலிக்கு என்று நாளும் பிச்சை கொள் அண்ணல். இந்த மாதிரி வர்றது மட்டும் இல்ல, பலி தேர்ந்து வர்ற யாராவது போடுவாங்களா? இப்படி பயந்து பயமா வருனா பா யோசிச்சு பாருங்க. தன்னையே பலியாக போட்டுருவாங்கன்னு அர்த்தம். தன்னையே பலியா, அவன் பேரழகனா அப்படி வரான், வெள்விடையில அப்படி வரான்னா எப்படி இருக்கும்? பெருமானே நானு என்னையே இழந்துட்டேன் உன்னுடைய பேரழகை பார்த்து அப்படின்னு சொல்லி தன்னையே தந்தான். அப்படியே உயிர் அவர் மேல ஆசைப்பட்டு அப்படியே தன்னையே மறந்து நிற்கும். இச்சை பகர்ந்து மிக இடுமின் பலி என்று நாளும் பிச்சை கொள் அண்ணல் தலைவன் நன்னும் நெருங்கி அமர்ந்து அருளக்கூடிய பிரம்மபுரம் பேணுமினே வழிபடுங்கோ. பெற்றவன், பெற்றுனா இடமும், பெற்றவன் இடபத்திலே மேலே காளையப்பன் மேலே வரக்கூடிய பெருமான் முப்புறங்கள் பிழையா வண்ணம் வாளினால், வாளியினால், வாளினா அம்பு, ஒரு அக்னி சரத்தினாலே முப்புறத்தை எரித்தார். செற்றவன் அளித்தான். செஞ்சடையில் திகழ் கங்கை தனை தரித்திட்டு, திருச்சடையில கங்கை வைத்து ஒற்றை விடையினான் விடைநானாய். அந்த ஒற்றைங்கிறதுக்கு பலதரை சொல்லியிருக்கணும்.
எல்லா காளையும் காளை அல்ல நந்தியம்பெருமான். ஆக ஒற்றைங்கிறது அது தவமே வடிவானது, தருமமே வடிவானது, நம் குருவுக்கெல்லாம் குருவானது, உயிர்களை தன் ஆட்கொள்ளும் திறத்தை காட்டக்கூடிய ஒற்றை விடை. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போலாம். உமை நங்கையோடும் உடனே பெற்றிமையால் இருந்தான் மாதோர் பாகனாக எப்போதும் அத்தன்மையிலே இருக்கக்கூடிய பிரம்மபுரம் பேணுமினே. வேதம் மலிந்த ஒளி, எங்க பார்த்தாலும் சீர்காழியிலே வேதங்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். விழவின் ஒளி, விழாக்கள் நடந்த வண்ணமாகவே இருக்கும். வீணை ஒளி, வீணைகள் இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயல்பினர் ஒருபால். அப்படியே ஒரு பக்கம் மலர் எடுக்கிறாங்க, ஒரு பக்கம் பாடுறாங்க, இப்படி கை கூப்புறாங்க, கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இதெல்லாம் அருமையா பாடியிருக்கார். கீதம் மலிந்து உடனே கிளற திகழ் பெவ்வம் அறை, ஒரு பக்கம் கீதங்கள் எல்லாம் அழகா பாடுறாங்க, கீதங்கள். அப்படியோ அதனோடு உடனே இந்த கடலினுடைய சத்தம், பெவ்வம் அப்படிங்கிறது கடல், கடல் ஏன்னா சீர்காழி கடலோரம் அல்லவா, அந்த கடல் சத்தமும் ஓதம் மலிந்து அந்த கடல் அலைகள் அடித்து அந்த மணல் பரப்புகள் எல்லாம் அந்த நீர் பதம் மலிந்து உயர் வான் முகடு ஏற, அந்த சப்தமும் இந்த நீர் திவலைகளும் வானுடைய உச்சிக்கு போய் தொடுதான். அப்படிப்பட்ட இருக்கிற இடம்தான் சீர்காழி பெருமான். ஒன் மால் வரையான் கைலாய மலையான் பேதையோடும் இருந்தான். பேதைங்கிறது இங்க உமையை குறிக்கும். அது என்ன பேதமை, பேதை அப்படிங்கிறதெல்லாம் உயிர் தன்மையை குறிக்குது. உயிர்னாலே அறிவித்தால் அறியும், அது பெருமான் அறிவிக்க அது அறியுமே தவிர தானே அறியக்கூடிய அறிவற்றது. உமையோடும் இருந்தான் பிரம்மபுரம் பேணுமினே. இவையவர் அஞ்சி ஓட, இமைக்காதவங்க தேவர்கள் ஒன்று, இமைக்காத அந்த விண்ணவர்கள் விஞ்சையர்கள் எல்லாம் அஞ்சி ஓட, எதிர்வார் அவர் தம்மை இன்றி அமைதரு வல்லரக்கன். அவனை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் கூட இல்லாத ஆள் யாரு? ராவணன். அவனை அடர்த்தும் அவன் நசிக்கு மலை நசிக்கு மட்டும் இல்லை, மலை அன்று எடுப்ப குமைத்து குமைத்துன்று நசுங்கும்படி செய்து கைலாய மலையோட நசுக்கி பாட உடனே அவர் ராவணன் பாடுறாரு. கொற்ற வாளொடு பா அப்படியே சந்திரகாந்த வாழ் கொடுக்கிறார், நாள் கொடுக்கிறார். அவனுக்கு வாழ்நாளை எக்ஸ்டெண்ட் பண்றார், வாழ்நாளை நீட்டிக்கிறார். கொடுத்திட்டு உமையோடு இருந்த பிரான், உமையோடு இருந்த தலைவன் பிரம்மபுரம் உண்ணுமினே. இங்குதான் உண்ணுமேனேன்றார். உண்ணுதல், தியானித்தல், நினைத்தல். ஞாலம் அளித்தவனும், ஞாலம்னா தொங்குதல், இந்த உலகை படைத்த பிரம்மனு அறியும் திருமாலும் அடியோடு முடி. ஒருத்தர் அடி பார்க்க போறார், ஒருத்தர் முடி பார்க்க போறார். காலம் பல செலவும் கண்டிலமையால், காலம் பல காலம் ஓடிச்சு, ஊழி ஊழியா தேடிக்கிட்டு இருக்காங்க அப்பங்களுடைய திருவடியும் முடியும் ஊழி காலமா.
கண்டிலாமையினால் கதறி, ஐயோ பார்க்கவே இல்லையானோ அப்படியே கதறாங்க, பெருமானே அப்படின்னு சொல்லி, இந்த அடிமுடி பார்க்க முடியலையே. ஓலமிட ஓன்னு ஓலமிடுறாங்க. அதான் ஒரு ஒண்ணுமே ஐந்தெழுத்து மந்திரம் தான் அவங்க சொல்றாங்க. அதான் நமக்கு துஞ்சலும் துஞ்சலா பதிலும் சொல்றாருல, ஏதும் ஒன்றும் அறிந்தலாயினும் ஓதும் ஐந்தெழுத்து உணர்வார்படி. இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்ன உடனே அப்படிப்பட்டவன் அருளி, அப்படி இருக்கும்போது ஓலமிட அருளி உமை நங்கையோடும் உடனாய் ஏல இருந்த பிரான் பிரம்மபுரம் ஏத்துமினே. அம்மையோடு உடனாக பொருந்தி இருக்கக்கூடிய பெருமான், இந்த பிரம்மபுரத்து பெருமானை ஏத்துங்கள், வழிபடுங்கள், போற்றுங்கள். அவங்க இருவருக்கும் அருள்றாருன்னா ஒளிமயமாக அடிமுடி காணாத ஒரு ஒளிப்பிளம்பாக அண்ணாமலையாக அருள் செய்தார். துவர் உரு ஆடையினர், சாயம் பூசப்பட்ட அந்த ஆடை போட்டிருப்பாங்க. தொக்க பீலியர், நல்லா கட்டப்பட்ட அந்த மயில் தோகை வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த உயிர்கள் எல்லாம் இறந்துரும் சொல்லி அப்படியே பெருக்கிக்கிட்டே போவாங்க. கால்களில் அந்த சிற்றுயிர்கள் செத்துறக்கூடாது. அவ்வளோ கருணையானவங்க. ஆனால் நம்ம அப்பர் பெருமான கல்லில் கட்டி கடலில் போட்டாங்க. பெரிய உயிர் போகலாம், சின்ன உயிர் போகக்கூடாது. என்னங்க இது இப்படி இருக்காங்க. நக்கரையர், நக்கர்னா ஆடை இல்லாதவங்க, அரைனா இடுப்பு, இடுப்புல ஆடை இல்லாமல் இருப்பாங்க. அவர் அவர் தன்மைகள் கண்டு அணுகன்மின், கிட்ட போயிடாதீங்க, அவங்க தன்மையை முதல்ல ஆய்வு செய்யுங்க. ஆய்வு செய்யாது நீங்கள் நட்பு கொள்ளாதீங்க. திருவள்ளுவர் சொல்றார், ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம் தரும். நல்லா இவன் நம்முடைய இயல்புக்கு, நம்ம கருத்துக்கு, நம்ம வாழ்க்கைக்கு, நம்முடைய சூழ்நிலைக்கு, சமுதாய சூழ்நிலை, கல்வி, இன்னும் சொல்லப்போனால் காசு பணமும் கூட உண்மைதான். அவன் செலவு பண்ணுற மாதிரி நம்ம செலவு பண்ண முடியாது. அவன்கிட்ட ஓசியாக வாங்கி சாப்பிட்டு நமக்கு என்ன உடம்பு கெட்டு போயிடும். இதெல்லாம் கூட கவனிக்கணும். ரொம்ப யாராவது கூட்டு போனாங்கன்னா கூட இந்தாப்பா நான் வந்த காசு இந்தா, அப்போதான் அடுத்த முறை அவன் மேலே விரும்பி கூட்டு போவான். ரெண்டாவது, இவன் காசு கொடுத்தாதான் இவன் பார்க்கக்கூடிய இடமெல்லாம் இவனுக்கு மனசுல பதியும். ஓசிலேயே போனான்னு வச்சுக்கோங்களேன், என்னமோ போயிட்டு வான், கூப்பிட்டான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இதெல்லாம் ஒரு நம்முடைய தமிழ் சமுதாயம் மாதிரி உலகத்தில் ஒரு நாகரீகமான சமுதாயம் அப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, அப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, அப்படி வாழ்ந்திருக்காங்க. சொல்லணும், எல்லாம் சொல்லணும்னா நிச்சயமா இதுக்கு ஒரு சப்ஜெக்ட், பெரிய சப்ஜெக்ட். இந்த வாழ்வியல், தமிழருடைய வாழ்வியல் எப்படி இருந்ததுன்னா நம்ம கேட்டோம்னா நான் உண்மையில 10% கூட நம்ம வாழலை. அதன்படி அவங்களுடைய வாழ்க்கை நெறியைப்படி 10% கூட வாழ, தலை குனிஞ்சு போயிடும். அப்படி வாழ்ந்திருக்காங்க.
இதெல்லாம் சம்பவத்தோடு சொல்லணும்னு சொன்னால் அவ்வளவு நேரம் ஆகும். இதெல்லாம் அப்படி ஒரு அற்புதமான தமிழ் சமுதாயம், அவ்வளோ ஒரு பின்புலம், எல்லாத்தையும் இலக்கியங்கள், அவ்வளவு இலக்கியங்கள் சான்றாக இருக்கின்றன. அப்படி சொல்றார் பாருங்க, கபர் ஒரு சிந்தை ஒன்றி அணுகன்மின் அருள் பெறுவீர். திருவருள் பெறணுமா? திருவருள் அருள் பெற வேண்டுமா? பெறுவீர்களா? நான் சொல்றதை கேளுங்க என்றார் சம்பந்த பெருமான். கவர் ஒரு சிந்தை ஒன்றி, எப்பயுமே இந்த உலக பற்றிலே இருக்கக்கூடிய மனமே, நீ திருவருள் பற்றுல ஒன்றி சிந்தையை ஒன்றி செய், வழிபாடு செய், நினை. கலிகாலமெல்லாம் படைத்த இவர் அவர் என்று இறைஞ்சி பிரம்மபுரம் ஏத்துமினே. இந்த ஒரு கால எல்லையிலே பிரம்மன்னு 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினர், 6 கோடி நாரணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணிலர் இந்திரர் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. அப்பருடைய சுப்ரீம் கோர்ட் ஆர்டர். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு முறை உலக படைத்ததல்லப்பா, ஊழிதோறும் ஊழியும் அத்தனை ஐந்தொழில் செய்யக்கூடிய ஒரே ஒருவன் சங்கரன் சிவபெருமான். அதான் கலிகாலம் முக்காலமும் தெரியும் அவருக்கு. கடந்தது இன்று நாளை, நேற்று இன்று நாளை மூன்று படைத்த, படைக்கப் போகிற, படைத்திருக்கின்ற அவர், இவர், அவர், இவர் யாருன்னா சிவபெருமான். அவர் இவர் யார் தெரியுமா? அவர் என்று இறைஞ்சி சிவம் தான் எல்லாம் அப்படின்ற ஒரு தெளிவு வந்துடணும். அது வந்துருச்சுன்னா சிறப்பான உயிரது. இறைஞ்சி பெருமானேன்னு அப்படியே கசிந்து வழிபட பிரம்மபுரம் ஏத்துமினே. அப்படி பிரம்மபுர பெருமானை ஏத்துங்கள், அருள் பெறுவீர் அப்படின்னு சொல்லி சம்பந்த பெருமான் 10வது பாடல பெரும் ரகசியத்தை நமக்கு சொல்லிட்டு 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. உரைதரு நாள் மறையோர் புகழ்ந்து ஏத்த, என்னது அப்படியே சிவத்தை விளக்கக்கூடிய, பாருங்க உரைங்கிறது சிவபரத்தை விளக்கக்கூடிய உரையை சொல்றார் சம்பந்தர். அவர் வேறு எதையும் அப்பா உணையலாது அரற்றாது எண்ணா. ஆக சிவத்தை விளக்குவதுதான் உரை. சிவத்தை தவிர வேறு எதையும் பேசுவது உரை அல்ல. ஏன்னா சிவம்தான் பிறப்பறுக்கக்கூடிய பெருமான். வேற எல்லாரும் பிறப்பு உண்டா, 10 அவதாரம் எடுக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரு கால எல்லையில முடிவு இருக்கு. ஆனா ஆதி அந்தமே இல்லாத பெருமான். அப்ப அவர் தான் நம்முடைய பிறப்பை அறுக்க முடியும். சேற்றிலேயே இருக்கிறவன் சேற்றில் இருக்கிற நம்மளை கரை சேர்க்க முடியாது. பிறவி உடையவர்கள், கருவில் புகுந்தவர்கள் நம்முடைய கருவாசனை கருவாயில் செல்லாது செய்ய முடியாது. கருவில் புகான் சிவன் ஒருவன் தான். அவனால தான் நம்முடைய அந்த கருவாயிலுக்கு போடாமல் தடுக்கிறதுக்கு முடியும். மரணமிலா பெருவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரே பெருமான் சிவபெருமான் தான்.
இப்போ அவனை தான் நீ பூச்சை பிடிச்சி பேசுகிற, இது சத்தியம். இந்த இல்லை நான் இல்லை, நான் இன்னைக்கு இருக்க மாட்டேன், நாளைக்கு இருப்பேனான்னு தெரியாது, என்னைக்கு போகிறேன்னு தெரியாது. ஆனால் காலகாலமாக இருக்கக்கூடிய உண்மை இது. இது சொன்னாலும் சொல்லலைனாலும் சரி, ஒரு இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. யாரும் அவருக்கு போய் ஒரு போஸ்டர் அடிச்சு ஓட்டணும் அல்லது பேசி அவர் பெருமை பேசணுன்ற அவசியம்லாம் நம்ம அப்பனுக்கு கிடையவே கிடையாது. சத்தியம் இது, உண்மை இது. உரை தரு நாள் மறையோர் புகழ்ந்து ஏத்த, இல்லையா, மறையவர்களெல்லாம் வந்து பெருமானுடைய அன்பை பெறுவதற்கான வேதங்களை எல்லாம் பெருமானுடைய பெரும்புகளையும் எப்போதும் புகழ்ந்து ஏற்றி வழிபடக்கூடிய அந்த அந்தணர்கள் மறையவர்கள். ஒன் மாதினொடும் நீ, அவர் என்ன பண்றாரு, உமையோடு அழகான அந்த அருள் செல்வத்தமான அருளோடு கூடிய மாதினையோடு வரையென வீட்டிருந்தான். மலை மாதிரி இருக்கார் நம்ம அப்பா, மலை மாதிரி. என்னன்றோம் அசலம், ஜலம்ன்றது வந்து அசையக்கூடியது நீர், அசலம்ன்றது மலை, அது அருணாச்சலம் அசலம். அப்போ மனம் உறுதியா இருக்கும் நம்ம அப்பனை கும்பிட்டா, அதான் அசலம். வரை என வீட்டிருந்தான் மலிகின்ற பிரம்ம. அவங்க எப்போதுமே தங்கி இருக்கிறாருப்பாங்க. அவர் எப்போதுமே இருக்கிற இடம் பிரம்மபுரம்பா. பிரம்மபுரத்து அரசினை மாய பிறப்பருக்கும் மன்னன் அரசன் ஏத்த வழிபட்டு விழுந்து எழுந்து அவரை ஏத்தி போற்றி செய்ய வல்ல அணி சம்பந்தன் பத்தும் வல்லார். மிக அழகாக சொன்ன இந்த பதிகத்தை யாரெல்லாம் பாடக்கூடிய வல்லமை உடையவர்களோ சம்பந்த பெருமானுடைய பெரும்புகளை தலைமேல வைத்து பூசிக்கணும் அல்லவா. விரைதரு விண்ணுலகம் எதிர்கொள்ள விரும்புவரே. நல்ல மனம் தரக்கூடிய விண்ணுலகம். அந்த விண்ணுலகத்திற்கவங்கெல்லாம் எங்க விட மனம் உன்னிடத்திலே இருக்கு. சிவமனம் கமல்தப்பா, சிவன் எனும் ஓசை, சிவன் எனும் மனம். சிவமனம் தான் எல்லாத்த விட பெரிய மனம்ங்க. இந்த சிவமனம் எப்படி சாமி இருக்கும் அப்படின்னு கேட்கணும் இல்லையா? ஒரு அற்புதமான ரகசியம் என்னன்னா, திருநீற்று மனம்தான் சிவமனம். எந்த இடத்துல அப்படியே திருநீர் வாசனை அடிக்குதோ அது ஒரு ஞானி அந்த இடத்துல சூட்சமா போறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருநீர் மனமே சிவமனம். அப்படி ஒரு அற்புதமான நிலையில இருந்து அவங்கெல்லாம் வந்து இவங்களை பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடிக்கிற அவங்களாம் எதிர்கொள்ள விரும்புவாங்களாம். நானும் நீனு முந்திட்டு இந்திரன் மால் பிரம்மன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து இறைஞ்ச மந்திர மாமுனிவர் இவன் ஆரென எம்பெருமான் நந்தவன் உரன் நின்றான் நொடித்தான் மலை உத்தமனே. யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமி நொடித்தான் மலை போறார் கைலாயம்.
அப்பதான் சொல்றான், இந்திரன், மால், பிரம்மன் எல்லாரும் வந்து வணங்குறாங்களாம், அப்படியே வழி வரவேற்கிறாங்க. இப்போ உபமன்யு முனிவர், ஐயோ இந்த பேரொளி வருது சிவபெருமான் இடத்துல, எப்பா ஆறு இவன் நம் தமன் ஊர, நம்ம ஊரை ஆறுவன்டா அவன் அப்படின்னு அது இவன்னு சொல்றாரு பாருங்க சுந்தரர். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மலாம் கால் தூசு கூட பெற மாட்டோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளே அந்த இவன் ஆறென தன்னை இவன்னு பாருங்க, ஒற்றும் உரிமையில சொல்றாரு பாருங்க. இந்த பெரியவங்க வாழ்ந்த வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்க வேண்டாமா? தம் பெருமை பேசி வீணா பொழுத கழிக்கிறாங்களே சுவாமி. அடியாருடைய குலம் எப்போ விழிக்க போதோ தெரியலையே, நால்வர் பெருமக்களை தலை மேல தூக்கி வச்சு எப்போ ஆட போதோ தெரியலையே, எப்ப சிவத்தை தவிர வேறு ஒரு பொருளை நாடாது வாழப்போதும் தெரியல. எடுத்த உடனே சிவத்தை பத்தி தான் பாடியிருக்காங்க நால்வரும். இவங்க தான் புதுசா ஒன்றை திணிக்கிறாங்க. அது என்ன மரபு, அது எனக்கு புரியல. அதனால சிவம் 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 சிவம்னு அப்படியே அவன் பேரே பிதற்றி வாழுங்கள். சிவாய நம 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 சிவாய நம.